ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம் நம்ம மார்கழி பிறந்ததும் திருப்பாவை பாடல்கள் பார்த்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில நாம இப்ப பார்க்க போறது திருப்பாவை பாடல் எட்டு கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து கூவுவான் வந்து நின்றோம் கோது களமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தாய் ஆ என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் இந்த பாடலோட பொருள் என்னன்னா மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்டவளே அழகு சிலையே கிழக்கே வெளுத்து எருமைகள் மேய்ச்சலுக்காக புல் மைதானங்களில் நிற்கின்றன எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்துவிட்டார்கள் அவர்கள் உடனே குளிக்கப் போக வேண்டும் என்று அவசரப்படுத்துகிறார்கள் ஆனாலும் உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கிறோம் கேசி என்னும் மரக்கனை குதிரை வடிவில் வந்தபோது அவன் வாயை பிளந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும் தேவாதி தேவனும் ஆகிய கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆ ஆ என்று அலறிக்கொண்டு முந்திக்கொண்டு நமக்கு அருள் தருவான் பெண்ணே உடனே கிளம்பு என்கின்றனர் தோழிகள்